லண்டன்ல இருக்கிற எங்களுடைய நண்பர்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுக்காக விஜய் தொலைக்காட்சியில இருக்கிற எல்லாரும், குடும்பத்தினர் எல்லாரும் ஒட்டுக்கா சேர்ந்து வரப்போறோம் லண்டனுக்கு. ஏப்ரல் 20th அன்னைக்கு O2 அரீனாக்கு நீங்க எல்லாரும் வந்துருங்க. ஏன்னா நாங்க எல்லாரும் அங்க இருக்க போறோம். எல்லாருமா சேர்ந்து ஒரு ஜாலியான காலான ஃபன் ஈவெண்ட் பண்ணலாம். அண்ட் நாங்க ரொம்ப அன்போடையும் எதிர்பார்ப்போடையும் வரோம். ஸோ உங்களையும் நாங்க அங்கே எதிர்பார்க்குறோம். Okay, so bye and see you there.
Star Vijay night டிக்கெட்டுகள் கிடைக்கும் இடங்கள் Seelan super store, Akilan video மற்றும் Lakshmi's jewellers, South Harrow, Global Video, Louison, AJ Video, Hayes, Kaveri, Croydon, Eelam Video, Hounslow, Basford, Wembley, SGA Video மற்றும் Western Jewellers, Tooting, Sai off licence மற்றும் வெஸ்டர்ன் ஜுவல்லர்ஸ். மேலும் விவரங்களுக்கு லாக் ஆன் செய்யுங்கள் www.axs.com. மேலும் சிறப்பு சலுகையாக விஜய் டிவியின் புதிய வீவிங் கார்டு வாங்குபவர்களுக்கு Star விஜய் நைட்டிற்கான 2 டிக்கெட்டுகள் இலவசமாக வழங்கப்படும். இச்சலுகை இருப்புள்ளவரை மட்டுமே.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
எங்களை எதிர்க்கிறவங்கள தூள் தூளாக்கிடுவோம். எங்களை எதிர்க்கிறவங்கள தூள் தூளாக்கிடுவோம். எங்களை எதிர்க்கிறவங்கள தூள் தூளாக்கிடுவோம். எங்களை எதிர்க்கிறவங்கள தூள் தூளாக்கிடுவோம். எங்களை எதிர்க்கிறவங்கள தூள் தூளாக்கிடுவோம்.
யார் எங்களை எதிர்க்கிறாங்களோ அவங்க தூள் தூள் ஆயிடுவாங்க. யார் எங்களை எதிர்க்கிறாங்களோ அவங்க தூள் தூள் ஆயிடுவாங்க. யார் எங்களை எதிர்க்கிறாங்களோ அவங்க தூள் தூள் ஆயிடுவாங்க. யார் எங்களை எதிர்க்கிறாங்களோ அவங்க தூள் தூள் ஆயிடுவாங்க.
அட பாவி, இவனை நம்புனா இவன் நமக்கே எதிரி ஆயிடுவான் போல இருக்கு. நம்ம கூட இருந்துகிட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்றா.
அட சச்சுராம் சரியாதான் சொன்னாரு. எந்த எம்எல்ஏக்கு கொடுத்த வாக்க காப்பாத்துறதுக்கு துப்பு இல்லையோ அவங்க சேர்ல உட்கார்றதுக்கு அருகதை இல்லாதவங்க.
என்ன எஸ்எஸ்பி உன் பையன் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு இருக்கான், அவனை கூப்பிடு.
முத்தண்ண, இந்த ஹீரோ யாரு?
இவன் என்னமோ அந்த மேடத்தோட கைக்குலியாக இருப்பான்னு நான் நினைக்கிறேன். முதல்ல இவனை அனுப்பி வச்சுட்டு பின்னாடி அவங்க வருவாங்கன்னு நினைக்கிறேன். இவங்கிட்ட பேச என்ன இருக்கு? ஓ, கேட்டு தரங்க.
கொஞ்சம் இருங்க, நான் சொல்றதை கேளுங்க. நான் சொல்றதை கேளுங்க. என்ன ஒதுக்குறதுல என்ன லாபம் இருக்கு உங்களுக்கு? அட ஒதுக்கணும்னு நினைச்சீங்கன்னா முதல்ல இந்த நாட்டுல இருக்க கரப்ஷன்ஸ ஒதுக்குங்கய்யா. யாரெல்லாம் காது கொடுத்து நம்ம குறைகளை கேட்கலையோ அவங்கள ஒதுக்குங்க. தப்பான அரசியல்வாதிகளை ஒதுக்குங்க. உங்களுக்கு வாக்கு கொடுத்து யாரு இன்னும் நிறைவேற்றாம இருக்காங்களோ அவங்கள ஒதுக்குங்கய்யா. இங்க பாருங்கண்ணே, தாத்தா பாட்டி, நீங்க என்னோட அம்மா மாதிரி. நீங்க இங்கே இருந்து இந்த மாதிரி கத்திக்கிட்டு இருந்தா நீங்க கேட்கறதுலாம் வானத்தை பொளந்துகிட்டு கொட்டுமா என்ன? இப்போ உங்களோட முக்கியமான பிரச்சனை உங்க வயல்களுக்கு தண்ணி கொண்டு வரதா இல்ல மந்திரியை எதிர்க்கிறதா? எது? இங்க நின்னு இதே மாதிரி கத்திட்டு இருந்தா போலீஸ் வருவாங்க, லத்தி சார்ஜ் பண்ணுவாங்க, அப்புறம் துப்பாக்கி சூடு நடக்கும். இது ஒரு பெரிய கலவரமாகும். கடைசியில ஒண்ணு நடக்க போறதே இல்ல. கடைசியில உங்களோட வயல் கருகி போய் ஒண்ணுமே இல்லாம நாசமா போயிடும்.
ஆனா இந்த அரசியல்வாதிங்க, பொறுப்புல இருக்கிறவங்க எல்லாருமே ஒரே ஜாதி தாயா. ஒரு முக்கியமான விஷயம், நம்மளோட இந்த மந்திரி ரேணுகா தேவிய ஓட்டு போட்டு மந்திரி ஆக்கி இன்னைக்கு ஜெயிக்க வச்சிருக்கிறது நீங்க. ஆனா அவங்க மத்த அரசியல்வாதியை விட வித்தியாசமானவங்க. உங்களோட பிரச்சனையை அவங்க இப்ப புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கு தீர்வுக்கான வழி தேடி இருக்காங்க. புரிஞ்சுதா? உங்க குறைகளை நீங்க அமைதியா போய் அவங்க கிட்ட சொன்னீங்கன்னா அதுவே போதும்யா.
அட அதைத்தானே நாங்களும் பண்ணிட்டு இருக்கோம். கேட்ட தரங்க தரங்க கேட்ட.
அட இருங்கண்ணே, கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. இப்ப உங்க ஆளுங்களை வச்சு நீங்க இங்க கலவரம் செஞ்சீங்கன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதுக்கு எந்த விதமான பலனும் உங்களுக்கு கிடைக்க போறது இல்ல. உதாரணத்துக்கு உங்க பசங்களை நல்லா படிங்கன்னு சொன்னீங்கன்னா அடுத்த நாளே அவங்க நல்லா படிச்சு ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்துட முடியுமா என்ன? ஒரே நாள்ல முடியாதுல்ல. பேச்சுவார்த்தையால ஒரு பிரச்சனையை தீர்த்து வைக்கவும் முடியும், நாசமாக்கவும் முடியும். ஆனா பேசுறதுக்குன்னு ஒரு வழிமுறை இருக்கு. இப்போ இங்க சத்தம் போடுறதுனால உங்க போராட்டத்துக்கு ஒரு முடிவு கிடைக்கணும். நானும் வரேன், வந்து உங்க கூட கத்துறேன். ஆனா நான் சொல்லிதான் இந்த விஷயம் உங்களுக்கு புரியணுமா? உங்களுக்கே தெரியாதா என்ன? நம்ம ரேணுகா தேவி மேடம் கவர்மெண்ட்ல ஒரு முக்கியமான மந்திரி. இப்போ உங்களோட முக்கியமான தேவை தண்ணி. ஆனா அந்த மாநிலத்து அமைச்சர்கிட்ட தானே நீங்க பேசி ஆகணும். யார் இப்போ முக்கியமான பொறுப்புல இருக்காங்களோ அவங்க கிட்ட தானே நீங்க பேசி ஆகணும். அதே தானே இப்ப மேடமும் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களோட இந்த பிரச்சனையை அவங்க காது கொடுத்து கேட்டிருக்காங்க. அதுக்கான தீர்வும் கிடைக்க போகுது. இப்போ அவங்க மேலிடத்துல இருந்து வரப்போற முடிவுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் உங்களோட இந்த தண்ணி பிரச்சனைக்கு நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைச்சிடும். ஒரு முக்கியமான விஷயம், உங்கள இப்ப யார் இங்க தலைவரா இருக்கீங்களோ அவங்கள ஒருத்தர் உள்ள வந்து உங்க குறைய மந்திரி கிட்ட அமைதியா சொல்லுங்க. உங்களுக்கு நான் கேரண்டி தரேன், நீங்க வந்த வேலையை முடிஞ்சிடும், உங்களுக்கான நிரந்தர தீர்வும் கிடைச்சிடும். இப்ப யார் உள்ள வர போறீங்கன்னு சொல்லுங்க.
அண்ணா, நீங்களே உள்ள போய் பேசிட்டு வாங்க. போயிட்டு வாண்ணே.
சரி, நாங்க பேச்சுவார்த்தைக்கு தயாரா இருக்கோம்.
சரி வாங்க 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 வாங்க.
Aditya ப்ளீஸ் போன் எடு.
எங்களுக்கு உங்க மேல முழு நம்பிக்கை வந்துருச்சுங்க. நீங்க என் கண் முன்னாடியே கவர்மெண்ட்டுக்கு லெட்டர் எழுதி எனக்கு ஒரு முழு நம்பிக்கையை கொடுத்துட்டீங்க. உங்களுக்கு எங்க மேல அக்கறை இருக்குங்கிறத இப்ப நிரூபிச்சிட்டீங்க. நீங்க மத்த அரசியல்வாதி மாதிரி இல்லைங்கிறத இப்ப காமிச்சிட்டீங்க. எங்க எல்லாரோட சார்பாகவும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் தம்பி, என்னோட நன்றியை நான் உனக்கு தெரிவிச்சுக்கிறேன். நீ எங்களோட இவ்வளவு பெரிய பிரச்சனையை ரொம்ப சர்வசாதாரணமா ஈஸியா முடிச்சு வச்சிட்டியப்பா. தம்பி, உன் பேர் என்ன?
நானும் உங்கள ஒருத்தன் தான். இதுக்கப்புறம் என்ன விஷயமா இருந்தாலும் என்ன ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஒரு நிமிஷம். இது என்னோட ஃபோன் நம்பர். என்ன பிரச்சனையா இருந்தாலும் என்னை கூப்பிடுங்க, சரியா?
ஆ சரி தம்பி, வரேன் தம்பி.
வாங்க.
ஆ.
உன் பையன்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்கு தம்பி. கொம்பே உடையாம ஒரு பெரிய பாம்பை நீ சாகடிச்சிருக்கியே. இவன் ஆயிடுவான், இவன் ஆயிடுவான், உண்மையான தலைவன் ஆயிடுவான். குகன், கூலா லஸ்ஸி எடுத்துட்டு வா. ஆமா, இவன் எந்த கட்சியில சேரத்துக்கு ஃபார்ம் ஃபில்அப் பண்ணிருக்கான்?
அது ஹர்ஷ் சந்தேஷோட கட்சி ஃபார்ம் தாங்க.
அட, நம்ம வீட்லயே நம்ம சொந்த கிணற வச்சுக்கிட்டு அந்த காவா தண்ணியில போய் குளிக்க கூடாது. இவனுக்கு புரியவை. நம்மளோட கட்சியை விட்டுட்டு சின்ன சின்ன கட்சியில எல்லாம் போய் சேரக்கூடாதுன்னு இவனுக்கு சொல்லி வை. அந்த ஃபார்மை கிழிச்சு போடு. இவனை எங்க கட்சியிலேயே சேர்த்து விடு.
மேடம், நீங்க சொன்னா அந்த வார்த்தையை என்னால மீற முடியாது. ஏன்னா எனக்கு ஏற்கனவே நிறைய உதவி பண்ணிருக்கீங்க. மறுபடியும் உங்களை தொந்தரவு பண்ணணுமான்னு யோசிச்சேன்.
Prem Anand, இந்த மாதிரி உதவியெல்லாம் நம்ம ஆளுங்களுக்கு தானே பண்ண முடியும். ஆனா இந்த வாட்டி நான் எந்த உதவியும் பண்ணல. உன் பையன்கிட்ட வேகம் இருக்கு. அரசியலோட ராஜதந்திரத்தை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கான். என் கட்சிக்கு இந்த மாதிரி ஒரு ஆள் தான் தேவை.
உங்களுக்கு சரின்னு பட்டதை செய்யுங்க. நீங்க செய்ய போற காரியத்தை நான் யாரு தடுத்து நிறுத்துறதுக்கு? இவன் உங்க பையன், உங்க இஷ்டம் போல பண்ணுங்க.
குகன், தம்பி கிட்ட நம்ம கட்சி ஃபார்ம்ல கையெழுத்து வாங்கிக்க.
மேடம், சரிங்க மேடம்.
என்ன ஆதி, அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்க.
ஆ, வா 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 தம்பி, நல்லா இரு. எப்படிப்பட்ட அப்பாலாம் கிடைக்க மாட்டாரு.
பின்னிட்டீங்கப்பா, சிங்கம் மாதிரி பிளான் பண்ணிருக்கீங்கப்பா.
வா தம்பி வா, இப்படி வந்து உக்காரு. இந்த லஸ்ஸிய சாப்பிட்டு கட்சியில சேர்ந்த சந்தோஷத்தை கொண்டாடுங்க.
ஏப்ரல் 20 லண்டன் மாநகரில் O2 Arena Star Vijay night. Star Vijay டிவியினுடைய நட்சத்திரங்கள் எல்லோரும் ஒன்றாக உங்களை சந்திப்பதற்கு ஏப்ரல் 20ஆம் தேதி லண்டனுக்கு வருகிறோம். வாருங்கள், கொண்டாடுவோம்.
Star Vijay night டிக்கெட்டுகள் கிடைக்கும் இடங்கள் Seelan super store, Akilan video மற்றும் Lakshmi's jewellers, South Harrow, Global Video, Louison, AJ Video, Hayes, Kaveri, Croydon, Eelam Video, Hounslow, Westford, Wembley, SGA Video மற்றும் Western Jewellers, Tooting, Sai off licence மற்றும் வெஸ்டர்ன் ஜுவல்லர்ஸ். மேலும் விவரங்களுக்கு லாக் ஆன் செய்யுங்கள் www.axs.com. மேலும் சிறப்பு சலுகையாக விஜய் டிவியின் புதிய வீவிங் கார்டு வாங்குபவர்களுக்கு Star விஜய் நைட்டிற்கான 2 டிக்கெட்டுகள் இலவசமாக வழங்கப்படும். இச்சலுகை இருப்புள்ளவரை மட்டுமே.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Aditya, Adithya, நான் உன்கிட்ட ஒரு மனுஷன் தன் நிழல பின்னாடி விட்டுட்டு வர முடியும். ஆனா அவங்க கடந்த காலத்தை இல்ல. நான் எவ்வளவோ முயற்சி பண்ண, என் கடந்த கால வாழ்க்கையை மறந்து உன்னோட புது வாழ்க்கைய ஆரம்பிக்கணும்னு. ஆனா நான் என்ன பண்றது? ஆனா நான் என்ன பண்றது? இன்னைக்கும் என்னோட கடந்த காலம் என் கண்ணு முன்னாடி வந்து நிக்குது Adithya. என் நிலைமை எப்படி இருக்குன்னு உன்னால புரிஞ்சுக்க கூட முடியாது. எனக்கு மட்டும்தான் தெரியும். நான் என்னைக்கும் இந்த அவமானத்தோட தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். அப்புறம் நான் யாரால இந்த நிலைமையில இருக்கேனோ அவரு எந்த கவலையும் இல்லாம சுதந்திரமா இருக்காரு. நேத்து ராத்திரி அப்படி நடந்துக்கிட்டதுக்கு நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நான் உன்னை கஷ்டப்படுத்த விரும்பல Aditya. I'm really sorry.
I'm sorry. I'm sorry Priya. I'm really sorry Priya. என்ன மன்னிச்சிரு. உனக்கு நம்பிக்கையா நான் நிறைய வாக்கு கொடுத்திருந்தேன். ஆனா அந்த வாக்கு நிறைவேற்ற வேண்டிய நேரத்துல என்னால் அதை காப்பாற்ற முடியல. I'm really sorry. இதுக்காக என்ன மன்னிச்சிரு please. I'm sorry. I'm sorry. எனக்கு தெரியும் Priya, உன்னோட கடந்த காலத்தை மறக்கிறது எவ்வளவு பெரிய ஒரு கஷ்டமான விஷயம்னு எனக்கு தெரியும் Priya. இங்க பாருமா, இன்னைக்கு நான் உனக்கு ஒரு வாக்கு தரேன். யார் உனக்கு அந்த கொடுமையான நிலைமையை உண்டாக்குனாங்களோ அவங்க இந்த உலகத்துல எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிப்பேன் Priya. அதுக்கு சரியான தண்டனையை நான் கொடுப்பேன். இது உன் மேல சத்தியம் Priya.
நீ என்ன கண்டிப்பா புரிஞ்சுப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும் Adithya. எனக்கு தெரியும், நீ என்னை பத்தின உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்காக நீ கண்டிப்பா முயற்சி பண்ணுவ.
என் மேல உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல? ம்,
என்னை விட அதிகமா. ஒருவேளை என் வாழ்க்கைய பழைய மாதிரி சந்தோஷமா மாத்த முடியும்னா அது உன்னால மட்டும்தான் முடியும். Thank you.
நான் இதோ வந்துடுறேன், இதோ வந்துடுறேன்.
எங்க போற Adithya?
அப்பா கிட்ட பேச.
Adithya நில்லு. வித்யா அக்காவா? ஹலோ
ஹலோ Priya, இங்க எல்லா ரோடும் ரொம்ப ஜாம் ஆயிருக்கு. அதான் எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அதான் உனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலான்னு. என்ன பண்றது?
அக்கா, நீங்க திரும்ப வீட்டுக்கு வந்துருங்கக்கா.
இல்ல Priya, என்னால திரும்ப வர முடியாது. உண்மையை தெரிஞ்சுக்காத வரைக்கும் நான் வீட்டுக்கு திரும்ப வர மாட்டேன்.
அக்கா, நீங்க பக்கத்துல ஏதாவது இருக்கிற ஹோட்டல்ல தங்கிக்கோங்க. ராத்திரி ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, வெளியில இருக்கிறது அவ்வளவு நல்லது இல்லக்கா.
Priya.
ஹாய், உங்களுக்கு ஒரு சின்ன இல்லை பெரிய சர்ப்ரைஸ். Star Vijay டிவி மிகப்பெரிய ஒரு Star நைட் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, Star விஜயோட லண்டன் லான்ச்சும் அன்றைக்கி தான் நடக்க போகுது. நிறையா ஆர்டிஸ்ட், நிறையா ஆக்டர்ஸ், ஆக்ட்ரஸஸ் எல்லாருமே அதில் பங்கேற்க போகிறாங்க. நான் இருப்பேன், நீங்கள் இருப்பீங்களா? April 20th, London O2 Arena. Make it.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
யார் போன்ல? வித்யாவா? குடு, நான் பேசுறேன்.
இங்க பாரு Priya, நீ என்ன சொல்றியோ நான் அப்படியே செய்யறேன். நான் இப்போ ஹோட்டலுக்கே போறேன். ஆனா நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, இந்த விஷயம் வீட்ல இருக்கிற யாருக்கும் தெரியக்கூடாது.
என்னாச்சு?
அக்கா, அம்மா உங்ககிட்ட பேசணுமா?
கொடு. ஆ வித்யா, நீங்க நல்லபடியா போய் சேர்ந்துட்டீங்களா? ஹலோ, போன் கட் ஆயிடுச்சு. அவ என்ன சொல்லிட்டு இருந்தா?
அது அது அவங்க என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, அவங்க பத்திரமா வீட்டுக்கு போயிட்டாங்களாமா.
அப்படியா? மறுபடியும் ஃபோன் பண்ணி பாரு. நானும் அவங்க பாட்டிக்கிட்ட பேசுறேன், அவங்க உடம்பு எப்படி இருக்குன்னு கேக்குறேன்.
பைத்தியக்காரத்தனம், சுத்த பைத்தியக்காரத்தனம். இது அவசியம் இல்லாத விஷயம். இவ்வளவு வருஷம் உங்ககிட்ட பழக்கம் இருக்கிற ஒரு ஆளு எப்படி உங்ககிட்ட கையை நீட்டி பேசலாம்? இதுக்கப்புறம் நீங்க எப்போ அவனை நம்பவே கூடாது மேடம்.
ஆமாமா, உண்மைதான். நீ சொல்றது ஒரு வகையில கரெக்ட் தான் எஸ்எஸ்பி.
<laughs> எப்பவுமே எந்த காரியத்தையும் யோசிக்காம செய்ய மாட்டான் மேடம் இந்த கமிஷனர் எஸ்எஸ்பி. என்ன சொல்றீங்க?
இரு. உப்பே இல்ல, உப்ப போடு. சரி, அந்த ஃபாரம் ஃபில்அப் பண்ற ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடியட்டும். அதுக்கப்புறம் சந்திக்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு யோசிக்கலாம்.
ஓகே மேடம், அப்படியே செய்யலாம். வச்சிடுறேன். ஆ ஆதி, நீ என்ன சொல்லிக்கிட்டு இருந்த?
டேட், ரொம்ப முக்கியமான விஷயம்.
அவரு 2 ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுத்துருக்காரு மேடம்.
என் ராஜ்யத்துக்கு ஒரு தெனாலிராமன் தேவை. புத்திசாலியாவும் இருக்கணும், விசுவாசியாவும் இருக்கணும். எஸ்எஸ்பியோட பையன் புத்திசாலின்னு தெரியும், விசுவாசியா நான் அவனை மாத்திக்கிறேன். இத பார், எனக்கு அவனை பத்தின எல்லா டீட்டெயில்ஸும் தேவை. குழந்தையிலேருந்து இது வரைக்கும் அவன் எங்க படிச்சான், எங்க வளர்ந்தான், அவன் நண்பன், அவனுக்கு தெரிஞ்சவன், அவனோட பொண்டாட்டி, அவன் பொண்டாட்டி ஃபேமிலி, எல்லா விவரமும் எனக்கு வேணும். புரிஞ்சுதா உனக்கு?
சரிங்க மேடம்.
முழு விவரம்.
அம்மா, ஃபோன் not ரீச்சபிள்ல இருக்கு.
இந்த மாதிரி நீ மத்தவங்க பேச்ச கேட்கறதுக்கு பதிலா நீ ஏன் சுயமா யோசிக்க கூடாது? அட, நடந்து முடிஞ்ச விஷயத்தை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருந்தா உனக்கும் வாழ்க்கையில நிம்மதி இருக்காது, உன் கூட இருக்கிறவங்க நிம்மதியும் போயிடும். பாக்குறேன், இந்த விஷயத்துல என்னால என்ன பண்ண முடியும்னு பாக்குறேன். ஆ ஆ ஆ சொல்லுங்கண்ணா, நீ என்ன சொல்லிக்கிட்டு இருந்த?
டேட், அது வந்து நான் ஒரு முக்கியமான உங்க அது.
Adithya, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசணும். 2 நிமிஷம் என் கூட வர முடியுமா ப்ளீஸ்?
பேசுறதெல்லாம் அப்புறம் பேசலாம். சாப்பாடு ரெடியா இருக்கு, முதல்ல வந்து சாப்பிடுங்க. எங்க பாருமா, போய் உத்தராவையும் தாராவையும் கூட்டிட்டு வா போ. வாங்க சாப்பிட போலாம்.